SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் பொங்கல் விடுமுறை ஃபுல்லாக முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க இப்போ எல்லாரும் எல்லாம் மைண்ட் செட் ஆயிருக்கும். ஓகே, பொங்கல் முடிஞ்சு இப்போ அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ வந்திருப்பீங்க கரெக்டாக. ஏன்னா ஊரில் மைக் செட் படிச்சிருக்கோம், நிறையா பொங்கல் விழா கொண்டாடி இருப்பீங்க, ஃபேமிலி நிறையா ரிலேஷன்ஸ் வந்திருப்பாங்க, எல்லாம் முடிச்சிட்டிங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத அந்த தாட்டில் போயிருப்பீங்க. இப்போ என்ன நமக்கு வந்து இப்போ குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் திருவிழான்னு இருக்குல்ல, அதில் நம்ம மாட்டாமல், இந்த மொபைலுக்குள்ளே மாட்டாமல், நிறைய சோசியல் மீடியா அதுக்குள்ளே மாட்டாமல் தெளிவாக என்ன பண்ணணும்னா மே மாதத்துக்குள்ளே நல்லா கேட்டுக்காங்க, மே மாதத்துக்குள்ளே எல்லா சிலபஸையும் படித்து முடிக்கணுங்கிறத டார்கெட்டாக வச்சுக்கோங்க. இப்போ பொங்கல் அன்னைக்கு எப்படி கண்டிப்பாக பொங்கல் வைக்கணும், அன்னைக்கு வீட்டுக்கு நல்லது அப்படின்னு எப்படி மைண்ட் ஃபிக்ஸ் ஆகி நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி தான் மே மாதத்துக்குள்ளே இந்த சிலபஸ் ஃபுல்லாக முடிச்சிடணும், எப்படினாலும் முடிச்சிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. இந்த மே மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட அவுட் சோர்ஸ் புக்கு, நீங்கள் ஸ்கூல் புக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய புக்கு படிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நினச்சாலும் படிக்க முடியாது. அதான் உண்மை. என்னன்னா அந்த டயத்தில் ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாரும். அப்போ நீங்கள் புதுசாக படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அந்த ஒரு 10% ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இருக்கக்கூடிய காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஜனவரிலே இன்னும் 10 நாள் இருக்குது உங்களுக்கு அழகா. அதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாட்கள் ஃபுல்லாக பயன்படுத்தி நிதானமாக படிங்க. இன்னும் அதுக்காக அவசரமாக குடுன்னு ஓடணும்னா ஒன்றும் இல்லை. அவசரமாக 10 பாயிண்ட்டை விட்டுட்டு போகிறத விட நிதானமாக கரெக்டாக 10 பாயிண்ட்டை சேர்த்து படிக்கிறதா ரொம்ப நல்லது. இப்போ அவுட் சோர்ஸ் புக்கு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பிடிஎஃப்பும் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் உங்களுக்கு இப்போ நாளைக்கு அவுட் சோர்ஸ் புரட்சி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒவ்வொரு புக்லையும் நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், அதுபடி படிங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த முத்துக்குமரன் இந்த புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது எந்தெந்த யூனிட் கவர் ஆகுனே நான் போட்டு கொடுத்துருவேன். புக்கில் ஃப்ரண்ட் பேஜில் இது இந்தந்த யூனிட் கவர் ஆகுது, இந்த யூனிட் இந்த பேஜ் வரைக்கும் கவர் ஆகுது, இந்த யூனிட் இந்த பேஜ் கவர் ஆகுது. ஏன்னா அப்படி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பொங்கல் விடுமுறையில் செஞ்ச ரெண்டு விஷயம் ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, ஓல்டு கொஸ்டின்ஸ் புக் கேட்டுகிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எக்ஸ்பிளனேஷன் கண்டுபிடிச்சி அதை கீழே வந்து காப்பி பேஸ்ட் வேலை மட்டும்தான் நடக்குது. நான் தை 1ஆம் தேதியே பப்ளிஷ் பண்ணியிருக்கணும், பட்டு எனக்கு கரெக்ஷன் பார்க்கணும், அதுக்காக மட்டும்தான் ஒரு சின்ன ஒர்க்கு தான். அது ஒன்று முடிச்சு அது கேப்பில் எனக்கு இப்போ வீடியோ கொடுக்கணும், அந்த பொறுப்பில் இருக்கிறனால எனக்கு அந்த கரெக்ஷன் இப்போ பார்க்க முடியல. பட் பரவாயில்ல, அந்த கரெக்ஷன் சாட்டர்டே சண்டே நான் முடிச்சுட்டு மேக்ஸிமம் நான் மண்டே உங்களுக்கு ஓல்டு கொஸ்டின் புக் அப்டேட் கொடுத்துருவேன். ஃபாஸ்ட் மேக்ஸ் புக்ஸும் மேக்ஸ் டாப்ஸ் எல்லாரையும் இந்த பொங்கல் லீவில் அவங்க பாவம் ஒரு நாள் தான் வீட்டிலே ஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்களே எல்லா வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப சார்ட் அவுட் பண்ணி இவ்வளோ கம்மியான ரேட்டில் இவ்வளவு கணக்கையும் போட்டு கொடுக்குறாங்களா. ஏன்னா நம்ம வந்து பேசும் கணிதம் கொடுத்தோம், கடல் கணிதம் கொடுத்தோம். இப்போ ஃபாஸ்ட் மேக்ஸ் புக் எதுக்காகனா, ஒரு பேட்ச் வந்து ஒரு பேட்சில் படிக்கிறீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இப்போ அகாடமியில் படிப்பீங்க, எல்லாம் படிக்கிற மேக்ஸில் ஒரு 22க்கு மேலே எடுக்கணும்னா டக்குன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த விஷயத்தை சீக்கிரமாக ப்ராக்டிஸ் பண்ணி டக்குன்னு மைண்டுக்குள்ளே வரணும். இப்போ நிறைய கணக்கு இருக்கே, 10,000 கணக்கு இருக்கே, என்னைக்கு பார்க்குறது? இப்போ நிறைய புத்தகங்கள்லாம் இருக்கும், 10,000 கணக்கு 20,000 கணக்கு இருக்குன்னா அவ்வளோ கணக்கு பார்க்க நமக்கு நேரம் இருக்காது. சரி பார்க்கலாம் பார்க்கலாம்னு விட்டுருவோம். அப்போ அது பிரோஜனம்லாம் போயிடும். அந்த புக்கை எடுத்தோடனே அந்த 2 கணக்கு தெரிஞ்சால் அந்த 8 கணக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி.
2 கணக்கு தெரிஞ்சால் 8 கணக்கு. அப்போ ஃபாஸ்ட் மேக்ஸ் புக்குன்னு சொல்லி அந்த பேர் வச்சு அதற்கு ரெடி பண்ணதுக்கான காரணம் தான். கடல் கணிதம் இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான். இப்போ கடல் கணிதம் ஆல்ரெடி வச்சிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான். பட் ஃபாஸ்ட் மேக்ஸ் என்னன்னா இது அடிஷ்னலாக உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். கம்மியான அமௌண்ட்டில் ரொம்ப சின்ன புக்கு தான் இருக்கும். நீங்கள் அந்த புக்கை நீங்கள் பப்ளிஷ் ஆனோன்னா பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஓல்டு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 5 மாதமாக நான் உங்களுக்கு அப்டேட் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எக்ஸ்பிளனேஷன் ரெடி பண்ணுற வேலை எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அதற்கான வேலையில் இப்போ தான் முடிச்சிருக்கோம். கரெக்ஷன்ஸ் மட்டும் பார்த்துட்டு அப்டேட் பண்ணிடுறோம். அதே நேரத்தில் இப்போ பேட்ச் ஸ்டூடெண்ட்டு இருக்கட்டும், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நான் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம். அவுட் சோர்ஸை பற்றி கவலையப்படாதீங்க, அது தமிழை அடித்து நொறுக்கணும்னு நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக வந்து நான் பிடிஎஃப் கொடுக்குறேன். நான் எப்படி கொடுக்குறேன்னு நீங்கள் பாருங்கள். அதை கட் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். இப்போ எல்லோ கலரில் நான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்தை ஹைலைட் பண்ணியிருக்க வேண்டியது இல்லை. எது தெரியலையோ அதை மட்டும் அழகாக ஹைலைட் பண்ணியிருப்பேன். அஸ் ஸ்டூடெண்ட் ஆங்கிளில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். நான் அதை தான் செஞ்சேன். ஒவ்வொன்றா ஹைலைட் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்டுக்கு இது தெரியுமா தெரியாதா, இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, இது எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சது, பேசிக்கானது. அப்போ அதை விட்டுட்டு ஹைலைட் பண்ணதை நீங்கள் பாருங்கள், நடத்தும் போதே உங்களுக்கே தெரியும், என்னடா 16 பக்கத்தை அரை மணி நேரத்தில் முடிச்சு கொடுத்துட்டாரு, தமிழை சூப்பராக முடிச்சுக்கலாம். தமிழ் சிலபஸ் இலக்கண அடிப்படையில் ஸ்கூல் புக் இருக்கிறது தனியாகவும் அவுட் சோர்ஸ் இருக்கிறது தனியாகவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள்ளேயே இந்த மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் யூனிட்ல நெருக்கி 2-3 புக்கை முடிச்சு கொடுத்துருவேன். அப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல கம்ப்ளீட்டாக வந்து ஒட்டுமொத்த அவுட் சோர்ஸ் புக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா இலக்கணமும் இருக்கட்டும், நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தேவிரா புக் காமிச்சிருக்கேன், பாக்கியமேரி புக் காமிச்சிருக்கேன். இதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் பார்க்காதும் சரி பார்த்ததும் சரி எல்லாத்தையும் பிக்சர் வடிவிலையும் பிடிஎஃப் வடிவிலையும் எடுத்து நடத்த போகிறேன். நாளைக்கு இந்த ஷார்ட்கட், இந்த அவுட் சோர்ஸ் புரட்சி ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் நல்லா கம்ப்ளீட்டாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு ஃபஸ்ட்டு வீடியோவை நாளைக்கு ஈவினிங் பார்ப்பீங்க. அண்ட் மதியம் இருந்தே உங்களுக்கு வீடியோ வந்தாலும் வந்துடும். பட் என்னென்னா ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஏன்னா அந்த நம்பிக்கை வரணும். இப்போ அப்பா அவுட் சோர்ஸ்னால் பயம் இல்லைப்பா, முடிச்சிடலாம்ப்பா, இத்தனை பக்கத்தையும் அரை மணி நேரத்தில் ஒரு நடத்தி முடிச்சாரு, நம்மளால் படிக்க முடியாதா அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வர அளவுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபஸ்ட் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தோணும், ரைட் நம்ம ரெடி ஆகிட்டோம், நம்ம முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ இந்த பொங்கல் விடுமுறை கூட சில ஸ்டூடெண்ட்ஸ் சார் இதில் படிக்கவே முடியல சார் பொங்கலுக்கு, அதுமா எல்லாருக்கும் நாங்கள் வீடியோ கொடுக்க முடியும்னு நினச்சிங்களா, சுற்றி மைக் செட் தான், எங்கனாலையும் கூட தான் முடியல, எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்கும், எல்லா சூழ்நிலையும் கடந்து தான் வரணும். ஆனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா டேஸ் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது, எந்த ஃபெஸ்டிவல் இல்லை, உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட் இல்லை. வேலைக்கு போகிறீங்களா வேலைக்கு போங்க, ஈவினிங் வந்து படிங்க. இல்லை சார் வேலைக்கு எதுவும் போல வீட்டில் ஃபுல் டே படிக்கிறேன்னா நல்லா ஃபுல் டே படிங்க. அதாவது ஃபுல் டே படிக்கிறவங்களாம் எப்படி இருக்கணும்னா ஸ்டேட் லெவலில் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கணும். வேலைக்கு போயிட்டு வந்து படிச்சே வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்கும்போது நீங்கள் ஃபுல் டே படிக்கிறவங்களாம் ஸ்டேட் லெவலில். ஸோ எல்லாம் அதே மாதிரி அவுட் சோர்ஸில் சார் ஜிகே கொடுப்பீங்களான்னா கண்டிப்பாக கா வெங்கடேசன் சார் புக்காக இருக்கட்டும், அண்ட் மோர் தென் நாங்கள் கான்ஸ்டியூஷனுக்காக இருக்கட்டும், தேவையான தகவல் வெளியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிச்சு தான் ஆகணும். சார் குரூப் ஃபோருக்கா, குரூப் ஃபோருக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் நம்ம படிச்சு தான் ஆகணும். அப்படியே டே டு டே அப்படியே லைட்டாக படிச்சுட்டே போயிட்டோம்னா மே மாதம் தாங்க, இந்த இதை மட்டும் மைண்டில் வச்சுக்காங்க.
மே மாதத்துக்குள்ளே இருக்கிற எல்லா சிலபஸையும் முடிச்சு நீங்கள் ரெடி ஆனீங்கன்னா இந்த வருஷம் உங்களை அசைச்சுக்கிற முடியாது. இதுதான் கன்ஃபார்ம். இது உங்களுக்கும் தெரியும். ஏன் இந்த மே மாதம் மே மாதம்னு சொல்கிறேன்னா, அதுக்கு அங்கிட்டு ரிவிஷன் பண்ணுறதே உங்களுக்கு நல்லா கேளுங்க. எவ்வளோ படிச்சிருந்தாலும் திரும்ப நம்ம ரிவிஷன் பண்ணும்போது சில விஷயங்கள் புதுசாகவே தெரியும். இதோட ஏற்கனவே படிச்சதும் அப்படியே கொஞ்சம் மறந்துக்கிட்டே வரும். அப்போ திரும்ப திரும்ப again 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 revision விட்டு ரிவிஷன் விட்டோம்னா நம்ம எக்ஸாம் போகும்போது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எக்ஸாம் முடிச்சிருவோம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சில பேர் எக்ஸாம் முடிச்சு உட்காந்துருப்பாங்க. நம்ம நினைப்போம் பாவம் புதுசாக நினைக்கிறோம். ஆனால் அவங்க பாஸ் பண்ணுற கேண்டிடேட்டாக கூட இருப்பாங்க. இதில் ஈஸி தான், டக்கு டக்குன்னு. அப்போ டெஸ்ட்டு, அந்த ப்ராக்டிஸு, அந்த முன்கூட்டின ரிவிஷனு, முன்கூட்டிய திட்டமிடுதல் கரெக்டாக பிளான் பண்ணி அடித்தா வேலை உறுதி. ஸோ இதை தான் மைண்டில் நீங்கள் வச்சுக்கணும். ஸோ நாளையிலேருந்து இந்த அவுட் சோர்ஸ் புரட்சியில் நீங்கள் எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you, thank you to all, thank you.